களத்திற்கு வந்தீர்களே, கையில் பிடித்து சொன்னீர்களே, வாக்குறுதி தந்தீர்களே, வாக்குறுதி உண்மையான, வாக்கும் உண்மையாகும், வாக்குறுதி உண்மையான, வாக்கும் உண்மையாகும். செல்ல மாட்டோம், செல்ல மாட்டோம், செல்ல மாட்டோம், செல்ல மாட்டோம். அரசாணை பெறும் வரை, அரசாணை பெறும் வரை, அரசாணை பெறும் வரை, அரசாணை பெறும் வரை தலைநகரை விட்டு செல்ல மாட்டோம். ஐயா ஐயா முதல்வர் ஐயா, ஐயா ஐயா முதல்வர் ஐயா, சமூக நீதி காவலரே, முத்தமிழறிஞர் வாரிசே, எங்கள் நீதி எப்போது? விடியல் அரசு, விடியல் அரசு, விடியல் அரசு, விடியல் அரசு, விடியல் அரசு, விடியல் அரசு, எங்கள் விடியல் எப்போது? எங்கள் விடியல் எப்போது? களத்திற்கு வந்தீர்களே, கையை பிடித்து சொன்னீர்களே, வாக்குறுதி தந்தீர்களே, வாக்குறுதி உண்மையான, வாக்கும் உண்மையாகும், வாக்குறுதி உண்மையான, வாக்கும் உண்மையாகும், வாக்குறுதி உண்மையான, வாக்கும் உறுதியாகும். செல்ல மாட்டோம், செல்ல மாட்டோம், செல்ல மாட்டோம், செல்ல மாட்டோம். அரசாணை பெறும் வரை, அரசாணை பெறும் வரை தலைநகரை விட்டு செல்ல மாட்டோம், செல்ல மாட்டோம், செல்ல மாட்டோம். அரசாணை பெறும் வரை செல்ல மாட்டோம், செல்ல மாட்டோம். ஐயா ஐயா முதல்வர் ஐயா, உங்க பிள்ளைங்க நாங்க தந்தோமே, தந்தோமே, எங்கள் முழு ஆதரவு தந்தோமே, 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 வாக்குறுதி தந்தோமே, சொன்னதை செய்தோமே, சொன்னதை செய்தோமே. நீங்கள் சொன்னதை செய்வீரோ, நீங்கள் சொன்னதை செய்வீரோ. ஐயா ஐயா முதல்வர் ஐயா, ஐயா ஐயா முதல்வர் ஐயா, நடு ரோட்டில் கிடக்குறோம் ஐயா. ஐயா ஐயா முதல்வர் ஐயா, இன்னும் உங்க கண்ணுக்கு எங்க கூட்டம் தெரியல ஐயா. ஐயா ஐயா முதல்வர் ஐயா, ஐயா ஐயா முதல்வர் ஐயா, அழைத்து பேசு, அழைத்து பேசு, மாநில தலைமையை அழைத்து பேசு, உளவுத்துறையே, உளவுத்துறையே, உண்மையை கூறு உளவுத்துறையே. ஐயா ஐயா முதல்வர் ஐயா, அழைத்து பேசு, அழைத்து பேசு, மாநில தலைமையை அழைத்து பேசு. உண்மைதானா, உண்மைதானா? வாக்குறுதி உண்மைதானா? வாக்குறுதி உண்மையானால் வாக்கும் உண்மையாகும். ஐயா ஐயா முதல்வர் ஐயா, வழங்கிடுக, வழங்கிடுக, அரசாணை வழங்கிடுக, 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 அரசாணை வழங்கிடுக.